அனைவருக்கும் வணக்கம். 4-5 கற்பிக்கும் எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்களுக்கு TNSED app வந்து மார்ச் மாதத்துக்கான மாடியூல் 2 அசஸ்மெண்ட் வந்து தற்சமயம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அதை எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் பிப்ரவரி மாதத்துக்கு நீங்கள் அசஸ்மெண்ட் முடிக்காமல் இருந்தாலும் தற்சமயம் அது ஓப்பனில் இருக்குது, அதை எவ்வாறு முடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் TNSED app வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எண்ணும் எழுத்துன்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அந்த எண்ணும் எழுத்தும் காலத்தை நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணுன்னா கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் வரும். கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸில் நீங்கள் இங்கிலீஷ் ஆர் தமிழை செலக்ட் பண்ணிக்கிங்க. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா 4, 5 வகுப்பு வந்து செலக்ட் பண்ணிவிட்டு மேக்ஸ், இங்கிலீஷ், தமிழில் செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது சயின்ஸ், சோசியல் செலக்ட் பண்ணிவிட்டு சேவிங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபார்மேட்டிவ் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிக்கிங்க. அதில் ஃபார்மேட்டிவ் பி அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் டைம் 3 அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டுங்க. அடுத்து செலக்ட் மந்த்தை வந்து மார்ச் மாதத்தை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. அசஸ்மெண்ட் 2 வந்து தற்சமயம் வந்து ஓப்பனில் இருக்குது. இதை தமிழ் ஆர் இங்கிலீஷ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் உதாரணத்துக்கு தமிழை செலக்ட் பண்ணுறேன். கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அசஸ்மெண்ட் நம்ம கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு கேள்விகள் வந்து திரையில் தோன்றும். யாராவது மாணவர்கள் வரல அப்படின்னா ஸ்கிப் the next student கொடுத்து ஆப்ஷன் தான் லாங் ஆப்ஷனுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா பேக் வந்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி மாதத்தில் ஏதாவது அசஸ்மெண்ட் நீங்கள் முடிக்கல அப்படின்னா அது முடிக்கிறதுக்கான வழியமைப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. அசஸ்மெண்ட் 1 கிளிக் பண்ணிங்க அப்படின்னா தற்சமயம் அது வந்து உங்களுக்கு ஓப்பனில் தான் இருக்குது. ஏதாவது நீங்கள் முடிக்காமல் இருந்தாலும் அதை முடித்துக் கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.